மக்களே, இது இருக்கான இந்த சொட்ட தலையன், இவன் Battleground mobile பார்ட்னரான். இவன் பண்ண காரியத்தை நீங்களே பாருங்க.
ನನ್ನ coupon code D S double five use ಮಾಡಿದ್ರೆ
ஒரு low device பிளேயர் இவனை அடிச்சிட்டானா இவன் தான் என்னவோ பெரிய புளுத்தி மாரி
ಅಂತ
फिर से लेके चलो।
ஈவெண்ட்லேருந்து என்னை வெளியே தூக்கிட்டு போயிட்டு போட்டு சாவடிச்சான். ஆனால் இந்த சொட்ட தலையனா ரிவெஞ்ச் எடுத்ததை பார்க்கலாம் வாங்க.
ಕೊಟ್ಟಲು
ಈಗ ನೀಡತ್ತಾನಲ್ಲ ಇವನ್ ತಾಯಿ.
ಎತ್ಕೊಳ್ರಿ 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 ಎತ್ಕೊಳ್ರಿ.
ಹೊರಗಡೆ ಕಣ ಇರು.
நான் லோ டிவைஸ் இருக்கிறதுனால என்னால் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ண முடியல.
ಪುಷು
ನೋಡ್ತಾ ಇದೀನಿ, ನೋಡ್ತಾ ಇದೀನಿ.
ಓ ಏನ್ ಗುರು ಇದು?
ಆನೆ ತೆಗ್ದು ಆ ಕಡೆ ಹಾಕ್ರಿ ಬ್ರೋ, ಇಲ್ಲ ಅವ್ನ್ ಬರಕ್ಕಾಗಲ್ಲ.
ಗಟ್ಟಿ ಪಕ್ತಿರ ಒಂದು.
ಇರಿ ಗಾಯ್ಸ್, ಹೋಗ್ತಾರೆ.
आगे बंदे।
ಬರ್ರಿ ನನ್ ಜೊತೆ ಬರ್ರಿ ಗಾಯ್ಸ್. ಯಾರು ಬಂದಿಲ್ಲ.
ಏ.
சாவுடா சொட்ட ஜார்ஜா பால் பையா, ஜார்ஜா பால் ஜார்ஜா பால்ரா ஜார்ஜா பால்.
ಇದ್ದಿದ್ದೊಬ್ಬ ಗಾಯ್ಸ್ ಏನಾದ್ರು ಬರ್ಬೋದಿತ್ತಲ್ಲೋ.
இவன் பொட்டைங்க.
ಬಂದ್ಬಿಟ್ಟಿರ ಸೈಡ್ ಬರ್ತಾರೆ ಬರೋ ತೆಗಿ.
அதுக்கப்புறம் கதைங்க அந்த அந்த பொட்டை அடிக்க சொல்ல தெரியல இந்த பொட்டை.